பாகிஸ்தான் அனுப்பிய ட்ரோன்களை சீட்டுக்கட்டுகளை சிதறவிடுவது போல நம்முடைய இந்திய பாதுகாப்பு படை வீழ்த்தி உள்ளது. இந்தியாவின் வான் பாதுகாப்பு தடுப்பு மிகப்பெரிய அரணை தாண்டி ட்ரோன்களை ஏவ முடியாத ஒரு பெரிய நிலையை பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தினது நம்முடைய பாதுகாப்பு படை. நம் நாட்டின் விமானப்படை, இராணுவம், கடற்படை, நேவி, பிஎஸ்எஃப் எல்லை பாதுகாப்பு படையினர் ஒருங்கிணைந்து தாக்குதல் தொடுத்தனர். இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கெஞ்சியது பாகிஸ்தான். நமது தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் நாடு உலக நாடுகளின் முன்னால் கண்ணீர் விடும் நிலைக்கு தள்ளப்பட்டது. பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது, முடிவுக்கு வந்து விடவில்லை. அணு ஆயுத மிரட்டல்களை கண்டு நம் நாடு ஒருபோதும் அஞ்சாது. வீர உரையாற்றிய பிரதமருக்கு வணக்கம்.